Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் பழைய சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் சும்மா வெரைட்டி ரைஸை எப்படி சேர்த்துன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 2 தக்காளி கட் பண்ணி இதை நம்ம வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபல்ஸ் மூடில் போட்டிங்கன்னா அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாணலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அது சூடாக இருந்தமே ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை இதை வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து அந்த சாத்து கூட கலந்தோம்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இந்த பழைய சாதம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ஏதோ அம்மா வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சாப்பிடுவாங்க. இப்போ அந்த வாணல்லே எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு போட்டு அது வறுபட்ட உடனே ஒரு பவுலில் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டு இருக்கோம், இருந்தாலும் இந்த மோர் மிளகாய் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு 3 மோர் மிளகாவை கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் சாதம் வெள்ளையாக இருந்தால் பசங்களுக்கு வெரைட்டி ரைஸ்ன்னு தெரியாதில்ல, அதில் கொஞ்சம் கலருக்கு மஞ்சத்தூளும் டேஸ்ட்டுக்கு உப்பும் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் கலந்த பிறகு உங்கள் வீட்டில் பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இதுவும் கூட சேர்த்து இந்த கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே பச்சை பட்டாணி நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்லியிருக்கேன்ல. நம்ம வீட்டில் இருந்தது அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த சூட்லேயே அது நல்லா வெந்துடும். இது ஃப்ரெஷ் பட்டாணி தானே, அதனால் சீக்கிரமாக அது குக் ஆகிடும். இப்போ இதுவும் கூட நம்ம சாதத்தை உதிரி உதிரியாக செஞ்சு இதில் நம்ம சேர்த்துட்டோம்னா அருமையான நம்மளுக்கு வெரைட்டி ரைஸு கிடச்சிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது மேலே அப்படியே லேசாக கருவேப்பிலையை தூவிடுங்க. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது சாதம்? நம்ம நைட்டு வச்ச சாதம்னே சொல்ல மாட்டாங்க. இதுவும் கூட நம்ம வறுத்து வச்சிடல வேர்க்கடலையை சேர்த்துட்டோம்னா அற்புதமான அருமையான வெரைட்டி ரைஸ் நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.